அண்மை செய்தி. நெல்லையில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவினின் உடலை பெற்றுக்கொள்ள உறவினர்கள் நான்கு நாட்களுக்கு பிறகு சம்மதம் தெரிவித்திருக்கின்றனர். நெல்லையில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவினின் உடலை பெற்றுக்கொள்ள உறவினர்கள் நான்கு நாட்களுக்கு பிறகு சம்மதம் தெரிவித்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி ஐடி ஊழியர் Kavin என்பவரை அவருடைய காதலியின் சகோதரர் சுர்ஜித் அரிவாளால் வெட்டி கொலை செய்தார். இந்த வேளையில் அவரின் பெற்றோரை கைது செய்ய வலியுறுத்தி உயிரிழந்த கவினின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த வேளையில் நான்கு நாட்களுக்கு பிறகு தற்பொழுது கவினின் உடலை வாங்குவதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கின்றனர். எஸ்ஐகளாக பணிபுரிந்து வந்த சுர்ஜித்தின் பெற்றோர்களையும் கைது செய்ய வலியுறுத்தி அவரின் கவினின் பெற்றோர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த வேளையில் தற்பொழுது நான்கு நாட்களுக்கு பிறகு கவினின் உடலை வாங்க உறவினர்கள் சம்மதம் தெரிவித்திருக்கின்றனர். சுர்ஜித்தின் தந்தை எஸ் ஐ சரவணன் கொலை வழக்கில் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது கவினின் உடலை வாங்க உறவினர்கள் சம்மதம் தெரிவித்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சரவணன். சரவணன், தற்பொழுது நான்கு நாட்களுக்கு பிறகு கவினினுடைய உடலை வாங்குவதற்கு உறவினர்கள் சம்மதம் தெரிவித்திருக்கின்றனர். அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பாக நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அருகே இருக்கக்கூடிய கேடிசி நகரில் வைத்து சென்னை தனியார் கம்பெனியில் பணிபுரிந்து வரக்கூடிய ஐடி ஊழியரான Kavin என்பவரை வந்து போலீஸ் அவரது சகோதரரான சுஜித் வெட்டி படுகொலை செய்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக நெல்லையில் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டிருந்தார்கள். தற்பொழுது இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை இன்று காலை முதல் தொடர்ச்சியாக நெல்லையில் நடைபெற்ற நிலையில் தற்பொழுது கவினின் உடலை பெற்றுக் கொள்வதற்காக சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் Kavin உடலானது பிரேத பரிசோதனை செய்வதற்கு தற்போது நெல்லை அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சுர்ஜித்தின் தந்தைகளாக இருக்கக்கூடிய சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரி தம்பதியரில் சரவணன் நேற்று இரவு கைது செய்யப்பட்டிருக்கிறார். தற்பொழுது போலீசார் மற்றும் உறவினர்களிடையே ஏற்பட்ட ஒரு போச்சு பேச்சுவார்த்தை ஒரு இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது என்றே சொல்லலாம். நாளை காலை சரியாக பதினோரு மணி அளவில் நெல்லை அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய உயிரிழந்த கவினின் உடலை பெற்றுக்கொள்ள உறவினர்கள் சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கவினின் காதலியாக இருக்கக்கூடிய இளம்பெண்ணும் தற்போது வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் சுபாசினி, நாங்கள் இருவரும் காதலித்தது உண்மைதான் என்று அவரே வாக்குமூலம் கொடுத்திருப்பது இந்த வழக்கை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சென்றிருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த வழக்கை சிபிசிஐடி வசம் மாற்றப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் வழக்கை சிபிசிஐடி போலீசார் ஒருபுறம் தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள். இன்று காலை முதல் தொடர்ச்சியாக சுஜித்தையும் கஸ்டடியில் எடுத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று இரவு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சுஜித்தின் தந்தையான சரவணன் தற்போது போலீஸ் கஸ்டடியில் தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். மேலும் ஊர் பொதுமக்களாக இருக்கட்டும், உயிரிழந்த உயிரிழந்த கவினின் உறவினர்களாக இருக்கட்டும், இந்த முக்கியமான கோரிக்கை என்னவென்றால் இருவரையும் கைது செய்ய வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். அதாவது சுர்ஜித்தின் பெற்றோர் இருவரையும் கைது செய்ய வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். தற்போது சரவணன் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது இருந்திருக்கக்கூடிய கவினின் உடலை வாங்குவதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். நாளை காலை உறவினர்கள் மற்றும் கவினின் பெற்றோர்கள் நேரடியாக வந்து நெல்லை அரசு மருத்துவமனையிலிருந்து அவர் உடலை பெற்றுக் கொண்டு செல்கிறார்கள். தற்போது இன்று மாலையிலும் அந்த உறவினர்களும் நேரிலிருந்து பார்க்க வர இருப்பதாக ஒரு தகவல் கிடைத்தது. தொடர்ந்து தற்போது நெல்லை அரசு மருத்துவமனை வளாகம் சுற்றிலும் போலீசார் தீவிர பாதுகாப்பில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாளை தினம் இங்கிருந்து எடுத்துட்டு செல்லக்கூடிய கவினின் உடலை முழு பாதுகாப்போடு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகவே தற்போது போலீசார் துறையில் ஒரு உயர்மட்ட ஆலோசனை கூட்டமும் நடைபெற்றிருக்கிறது. எந்த ஒரு அசம்பாவித சம்பவம் நிகழாமல் இருப்பதற்காக நெல்லை மாநகர மற்றும் மாவட்ட காவலர்கள் கூடுதலாக பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தற்போது சுபாஷினி வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் தாங்கள் இருவரும் காதலித்தது உண்மைதான் என்றும் இந்த வழக்கை வழக்கை மேலும் தந்த தாயும் கைது செய்ய வேண்டாம் என்றும் கோரிக்கை விடுத்திருக்கிறார். அந்த வீடியோ குறித்தும் தற்போது போலீசார் விசாரணை ஈடுபட்டு வராங்க. சிபிஐ வசம் இந்த வழக்கு மாற்றப்பட்டிருக்கக்கூடிய நிலையில நாளை காலை பெற்றோர்கள் வந்து உடலை பெற்றுக்கொள்ள சம்மதம் தெரிவிப்பது கூடுதல் விஷயமாக பார்க்கப்படுகிறது.
தற்போதைய நிலவரங்களுக்கு நன்றி சரவணன்.
தேர்தல் அரசியல்வாதிகளுக்கான களமா அல்லது ஜனங்களின் களமா? ஒருபுறம் அரசியல்வாதிகள் வகுக்கும் வியூகம், மறுபுறம் ஜனங்கள் போடும் கணக்கு. இறுதி வெற்றி யாருக்கு? தெரிந்து கொள்ள களமிறங்கும் Tamil Janam. ஆகஸ்ட் ஒன்று முதல் இணைந்திருங்கள் Tamil Janam தொலைக்காட்சியுடன்.